அப்படியெல்லாம் இல்லை, நானே எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். யாரும் வர வேணான்னு சொல்லு. சரிண்ணே, நான் போயிட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ போ சுபா. சரி பேசிட்டு இருங்க, நிறைய வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன்.
ஆ சரிங்க போங்க. ஆனால் சரியான திமிர் பிடிச்சவளா இருக்காடி. ஏன் அம்மா, நான் மட்டும் இவ பக்கத்தில் இருந்தேன்னு வையே இவ்வளோ தொலைச்சிருவேன். மூஞ்சி மொஹரையும் என்ன பேச்சு பேசுகிறா? அந்த பையன் எத்தனை தடவை போ போ போன்னு சொல்லுது, கேட்குறானா பாரு, ஒரு பேச்சு கூட கேட்க மாட்டேங்கிறாடி. பொல்லாதவள இருப்பா போல. இவளெல்லாம் எப்படி தான் நீ வச்சு சமாளிக்க போறியோ எனக்கு தெரியல. பாவமாக இருக்கு உன்னை பார்த்தாவே. ஆனால் இவ சரியான ஆளாக தான் இருக்கா. என்ன நீ பண்ணுறது, தலையெழுத்து மாறி மாறி அமையுது. எதுதான் கடைசியில் என் தலையெழுத்து அமையுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏதேதோ என் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு எனக்கு அதுவும் தெரியல. நடக்கிறது நடக்கிறபடி நடக்கட்டும்னு நானும் அதுபடி போயிட்டுருக்கிறேன். அதான் நீ சரி, இடையில எது வந்தாலும் ஏறிட்டு இறங்கிட்டு போகட்டும். நான் பாட்டுக்கு எதுவுமே கண்டுக்காமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன் அண்ணி. பரவாயில்லம்மா, உன்ன மாதிரிலாம் நம்மளால் இருக்க முடியாது சாமி. ஆமாம் சொல்லிட்டேன். ஆமாம், நீ என்னடானா இவ்வளோ பொறுமையாக இருக்க, நான் அந்த அளவுக்குலாம் இருக்க முடியாதும்மா. சரி வா, கோவில் முன்னாடி போவோம். ஆ சரிங்க அண்ணி, சாமி முன்னாடி போயிட்டு நிற்கலாம். ஆமாம்மா வா போவோம். அப்பா வந்துட்டீங்களா? அம்மா எங்கப்பா?
அந்த தம்மா பின்னாடி வரா.
குட்டி பையா சோனி, அண்ணெல்லாம் எங்கடி காணோம்? அதானே, என் வீட்டுக்காரையும் காணோம், என் பொண்ணையும் காணோம். சோனி பாப்பா எங்க? அத்தை தூக்கிட்டு வராங்க அக்கா. அப்படியா, அத்தை கூட வராளா? சரி சரி, ஏன் இவ்வளோ லேட்டு நீங்க? எங்களை லேட்டுன்றீங்க, ஆனா வேற யாரும் வரவே இல்லையா? நாங்கள் தான் ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கோம். அவங்க தான் யாரையுமே கூப்பிடலையே சோனி, அப்புறம் எப்படி வருவாங்க? அதை சொல்லலை, இன்னும் ஐயர் எதுவுமே ரெடி கூட பண்ணல. ஐயர் எதுவுமே ரெடி கூட பண்ணல, அதுக்குள்ள எங்களை மட்டும் வந்துட்டீங்களான்னு கேட்குறீங்க? அங்கே எல்லாம் ரெடி பண்ணிட்டு தாண்டி இருக்காங்க. நீங்க எத்தனை மணிக்கு அஞ்சு வந்தீங்க கோவிலுக்கு? நாங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சோனி வந்தோம். அஞ்சு அழகா இருக்கடி இந்த சேரீல. என் தங்கம் இப்படி இந்த புடவையில இப்படிலாம் மேக்கப் போட்டு நான் பார்க்க எவ்வளோ நாள் ஆசைப்பட்டேன் தெரியுமா? உன் கல்யாணம் முடிஞ்சதும் ரொம்ப கவலைப்பட்டேன்டி. என்னடா நம்ம பிள்ளையெல்லாம் இந்த கோலத்தில் பார்க்க முடியல, நம்மளை இப்படி பண்ணிட்டு போயிட்டாளேன்னு ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டேன். இன்னைக்கு அது நிறைவேறிடுச்சு. நான் கும்பிட்ட தெய்வம்லாம் கையே விடலை நீ. எப்படியாவது அவனை விட்டு வந்துடணும் அவன் நான் நிறைய வேண்டினேன்டி. அதுபடி கண்டிப்பாக நடந்துருச்சு. நான் இதை மறக்கவே மாட்டேன். நீ நல்லா இருக்கணும் அஞ்சு. இந்த சேலையில் எவ்வளோ அழகாக இருக்க. இன்னும் முகூர்த்த சேலை கட்டலையா? இல்லைம்மா, இனிமே தானே சேலை தருவாங்க, அப்புறம் தாம்மா கட்டணும். சரி சரி. ஷீலா, அஞ்சு அழுதாளாடி? அவெல்லாம் ஒன்றும் அழுகலத்த, அழுக விட்டுருவாளுக போல. ஆனால் இங்கே உள்ளவளுகளெல்லாம் பார்த்தாவே எனக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்குது. நானே சரியான கோவம் உள்ளவ, என்னையும் வெறுப்பேற்றி வெறுப்பேற்றி பார்க்குறா. எப்படா சண்டை வந்துடும் வந்துடும் நானும் நினச்சேன். ஏதோ ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டுருக்கேன் அத்தை. ஆனால் கண்டிப்பாக போகிறதுக்குள்ளே சண்டை வந்துருமோ என்னமோன்னு பயமாக தான் இருக்குது. ஷீலா, ஏண்டி அப்படி சொல்கிற? யாருக்கு யாருக்கு சண்டை வரப்போகுது? ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற நீ?
சண்டையெல்லாம் ஒன்றும் யாருக்கு வராது, லூஸ் மாதிரி பேசாதடி. யார் இங்கே உன்னிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்குது? அஞ்சு, ஷீலா என்னடி சொல்கிறா? ஒன்றுமே புரியலை. அது ஒன்றும் இல்லைம்மா, ஷீலானி சும்மாவே ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, நீ எதை கண்டுக்காதம்மா. ஷீலானிக்கு வேற வேலை என்ன? அத்தை அதெல்லாம் இல்லை. இந்த தம்பி இருக்குல்ல சரவணே, சரவணே தங்கச்சி ஒருத்தி இருக்கா, சுபாவான் பேரு. பெரிய வில்லியா இருப்பா போலத்தே. பாவம் அஞ்சு. ஆனால் அவகிட்ட தான் எப்படி மாட்டிட்டு முழிக்க போறாளோ என்னன்னு தெரியல. ஆனால் சரவணன் தம்பி நல்ல பையன்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த அஞ்சு, அந்த சுபா இருக்காளே, அவ தாத்த சரியான ஆளா இருக்கா. என்கிட்ட வம்பு பண்ணிட்டே இருக்கா தேவை. நான் போறதுக்குள்ள அவளை வெளுத்தி விட்டு தான் போவேன்னு நினைக்கிறேன். அட நீ வேறடி, வீட்டுக்கு வீடு எவ்வளவு இப்படித்தான் இருப்பாள். அம்மா அம்மா வந்ததுன்னு உன்னை தூக்கவே இல்லடா. வா எனக்கு என்கிட்ட வா.
சரி சரி பார்த்துட்டு இருங்க, வேலையெல்லாம் அங்கிட்டு எப்படி போயிட்டு இருக்குன்னு சரவணன் தம்பிகிட்ட கேட்டுட்டு பார்த்துட்டு வாரேன். குழந்தைய நானே வச்சிருக்கவாமா சோனி?
ஆ நீங்களே வச்சிருங்க மாமா.
ஆ சரிம்மா சோனி.
அம்மா உங்க அம்மாட்ட போறதுன்னா போடா. அடிப்பாவி, உங்க அப்பத்தட்டே நல்லா சொத்திட்டியா? அம்மாட்டனா உனக்கு பயமா இருக்கோ? ஏண்டி அம்மாட்டனா வரவே மாட்டேங்கிற? அவ சும்மா வரமாட்டேன்னு சொல்வா போலடி. நீ ஒருத்தி. ஆமா, உடனே அவ வாங்கிட்ட வேணும்னே வராத மாதிரி நினப்ப. இல்லத்த, அவ சொல்றத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. அதான் இவ பாட்டுக்கு சுத்துற என்கிட்ட வராம போயிட்டா போச்சு. இனிமேதான் வேலைக்கு போவேணான்னு சொல்லிட்டீங்களே. அப்படியெல்லாம் யாரு உங்ககிட்ட சொன்னது? கோவப்பட்டாரு அதான். ஏ உள்ள வேலையை பார்த்துட்டு வேலைக்கு போங்கன்னு தான் சொன்னார். மற்றபடி உங்களை வேலைக்கு போவேணாலாம் சொல்லலை யாரும். பேசாமல் இருங்கடி எங்கிட்ட வந்த இடத்துல. அஞ்சி, எதை பற்றி நினைக்கக்கூடாதுமா. நீ வாட்டுக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இரு. என்னம்மா? ஆ சரிம்மா. ஆமாம் அஞ்சு, ஷிலா அவளுக்கு நல்லா எடுத்து சொல்லுடி. பார்த்தா உம்முனே இருக்கா எப்போ பார்த்தாலும். ஆமாம், நான் நிறையவே சொல்லிட்டேன் அத்தை. அதுக்கு மேலே நான் இன்னும் எவ்வளோதான் சொல்கிறது? அகேசு, என்னடா கண்ணாடி கிண்ணாடிலாம் பலமாக இருக்கு? என்னடாச்சு, கண்ணு கிண்ணு தெரியாமல் போச்சா? திடீர்னு கண்ணாடியை மாட்டிக்கிட்டு திரியிறவன்.
அட ஏன் பெரியம்மா நீ வேற, இந்த கம்ப்யூட்டரை பார்த்து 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 கண்ணெல்லாம் பாதி நாள்லேயே போயிரும் பெரியம்மா போல. தலைவலினா தாங்க முடிய மாட்டுக்கு, பக்கத்தில் ஒன்றுமே தெரிய மாட்டுக்கு பெரியம்மா. சரி வேற வழி இல்லைன்னு, ஏன்னா நமக்கு வேலையே அதுதானே, அதை பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு தான் பெரியம்மா போய் கண்ணாடியை போட்டு தொலைச்சிட்டேன். என்னமோ வயசான மாதிரி இருக்குல்ல பெரியம்மா, என்ன பண்ண, நம்ம நேர காலம் இந்த வயசுலேயே கண்ணாடி போட வேண்டியதாக இருக்குது. எனக்கும் வேலை, அதை விட்டு அந்த பொட்டியை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அதான் பெரியம்மா போட்டாச்சு. பெரியம்மா அம்மா சொல்லலையா உங்ககிட்ட நான் கண்ணாடி போட்ட விஷயத்தா?
இல்லையா, உன் அம்மாக்காரி எங்கே என்கிட்ட அதிகத்தில் பேசுகிறா? அவ பேரனை தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு அவள் பேசவே மாட்டிக்காடா. என்னைக்காவது நாமளாக ஃபோன் பண்ணால் மட்டும்தான் பேசுவா. அவள் என்னைக்கு ஃபோன் பண்ணதா? முன்னாடி மாதிரிலாம் இல்லைடா உன் அம்மா, ரொம்பவே மாறிட்டா போவா. அன்னைக்கு ஊருக்கு வரேன்னு கூட சொல்லாம இல்லாமல் வந்து நிற்கிறாடா. அப்போ அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். என்றைக்குமே பசி என்னது, எக்கா நான் வந்துட்டேக்கா, கிளம்பிட்டேக்கா, அங்கன வரக்கா இங்கன வரக்கான்னு 16 ஃபோன் அடிப்பாடா. என்னக்கா வேணும் ஏதுக்கா வேணும்னு சாப்பிட. என்ன வாட்டி வார வாட்டி இந்த வாட்டி வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லலடா, வந்து டான்னு நிற்கிறா. எனக்கே பாக்கின்னு ஆகி போச்சு.
அட நீ வேற பெரியம்மா, அதெல்லாம் உன் மேலே தான் அதிக பாசம். பிள்ளைங்க எங்கள் மேலே பாசம் இருக்கோ இல்லையோ, உன் மேலே அதிகமாகவே இருக்கும் பெரியம்மா.
அதெல்லாம் அந்த காலம்ப்பா. இப்பெல்லாம் நம்மள யோசிக்கிறது கூட இல்லை. உங்க அம்மா மறந்துட்டா போலடா.
அட நீ வேற பெரியம்மா, என் மவனை பத்திய பெரியம்மா, ஆள் என்ன மாதிரியா இருக்கியான்ல சோறா. என் தம்பியும் அப்படித்தான், என் மவனும் அப்படித்தான். ஏன் பெரியம்மா நாங்கள் மூணு பேரும் ஒரே மாதிரியே பிறந்திருக்கோம்?
இது என்ன கொடுமையா இருக்கு? அப்புறம் அண்ணங்கார மாதிரி தான் தம்பி இருப்பியான், அப்பங்கார மாதிரி தான் மகன் இருப்பியான். அதனால தான் மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க. அதுவும் கண்ணுலேருந்து மூக்குலேருந்து வாயிலேருந்து ஏன் தலைமண்டையிலேருந்து எல்லாம் ஒரே கணக்காக இருக்கியடா. எப்படிடா அப்படி?
<laughs> காவியா அடிக்கடி கேட்டுட்டே இருப்பா, எப்படி நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கியா, எப்படி நீங்கன்னு. அப்புறம் ஒரே ஜீன்ல அப்புறம் ஒரே மாதிரி இருக்காம பின்ன எப்படி இருப்போம்? ஒரே மாதிரி இல்லாம இருந்தாதான் தப்பு, இருக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு நான் பேசுவேன்.
அப்போ பார்த்தா மகேஷா, ஏண்டா தம்பி மகேஷு, நீ எவ்வளோ இதாக இருப்பில்ல, ச்சே இப்போ ஏன்டா உனக்கு இப்படி ஆயிட்டே?
என்ன பெரியம்மா ஆயிட்டு, நல்லா தானே இருக்கேன்.
அதிக நேரம் வேலை பார்க்குறியடா, ஆளு என்னமோ போல இழைச்சி போயிட்டப்பா.
அட நீ வேற பெரியம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன பண்ண, வயசாயிட்டு போதில்ல, அப்புறம் எப்படி இருப்பேன்?
முன்னாடியெல்லாம் தங்கச்சியில் பார்க்கணும், பெரியம்மாவை பார்க்கணும், பெரியப்பாவை பார்க்கணும் அடிக்கடி வருவேன். இப்போல்லாம் எங்கடா வருவேனாங்கிற.
என்ன பெரியம்மா பண்ண, குடும்பம் குட்டி பொண்டாட்டி புள்ளன்னு ஆயிட்டா வேற என்ன செய்யறது? எங்கேயும் நகர கூட முடியல அதுகளை விட்டுட்டு. அப்புறம் எங்கே பெரியம்மா நான் வர்றதுக்கு? அதான் பெரியம்மா எங்கேயுமே போகிறதில்ல. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இங்கே சுற்றி சுற்றி வாரது பெரியம்மா.
சரி விடியா, எங்கிட்ட நீ நல்லா இருந்தா போதும், அது போதுமையா எனக்கு. என்னடா திருவிழா கடை பக்கம்லாம் போலையா? இந்த பக்கி படையெல்லாம் எங்கடா?
சத்யா எங்க பெரியம்மா கேட்கணும்னே நினச்சேன். அர்ஜுன் அம்மா இந்த வாரம் அந்த வாரம்னாரு, ஆளையே காணும்.
இந்த இப்போ பாரு, என்ன சத்த நேரத்தில் வந்துடுவான்னு நினைக்கிறேன். அப்போவே கேட்டேன், ஊரை விட்டு கொஞ்சம் பக்கம்தான் வந்துட்டோம், நான் காம நேரத்தில் வந்துடுவோம்னாவ. நான் 5 நிமிஷத்தில் வந்துடுவாவடா.
சத்யா வந்தால் தான் கலகலன்னு இருக்கும். அதை விட சோனி வந்து அதுக்கு மேலே இருக்கும். சோனி வரமாட்டாளா பெரியம்மா?
சோனி வருவாப்பா, அவள் காலையில் தான் வரோம்னு சொல்லியிருக்கா. அவள் நாத்தனாருக்கு இன்னைக்கு கல்யாணம் பார்த்துக்க. அவள் வீட்டில் கல்யாணம் நடக்கும்போது அவள் எப்படி வருவா?
ஏன் பெரியம்மா நாத்தனார் கல்யாணங்கிறே நமக்கெல்லாம் ஒரு பத்திரிக்கை வைக்கல? ஏன் நமக்கெல்லாம் வைக்கல, ஒதுக்கிருச்சு இந்த சோனி பிள்ளை?
அது ஒரு பெரிய கூத்துடா. அதெல்லாம் அந்த விக்கி விக்கின்னு ஒருத்தையன் பற்றியா நம்ம வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தியா, அவனை கூட்டிகிட்டு விட்டு போயிட்டான் அந்த பிள்ளை. அப்புறம் பார்த்தா அவன் பொல்லாதவனை தெரிஞ்சுக்கிட்டு மானா என்ன மாசமாக இருக்குது அதையும் தெரிஞ்சு ஒரு பயவுல இப்போ கட்டிக்கிறான்டா அவளை. நல்ல பையன் அவள் பார்த்துக்கேன். ஆமாம், அது சரவணா நான் பேர். ஏ கம்கமாக இன்னைக்கு கல்யாணத்தை முடிப்பா போல. அந்த பயலுக்கு தெரிஞ்சுல கல்யாணத்திற்கு நிறுத்திடுறானே என்னமோ அது தெரில, பக்கு பக்குன்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அது வேற பிரச்சனையா பெரியம்மா? ஐயய்ய, பல சிக்கல்ல மாட்டிக்கிட்டாக போல.
ஆமாய்யா, சரி வீடு. அதான் சோனியம்மா நாளைக்கு நான் வந்துடுறேம்மா, இன்னைக்கு கல்யாணம் அங்கே கோவிலில் இருக்கேன்னு இப்போ தான் ஃபோன் பண்ணிட்டு வச்சா. சத்யா வந்துட்டாளான்னு கேட்டா. சத்யா வந்துட்டு இருக்காடி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாடின்னே. அப்புறம் சரி நாளைக்கு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாடா.
பாவம் பெரியம்மா, அந்த பிள்ளை ஞாபகம் பூரா இங்கே தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் இருக்காத பின்ன, அவளுக்கு ஃபுல்லாக ஞாபகம் இங்கே தாண்டா இருக்கும். ஃபுல்லாக நம்மளை தான் நினச்சிட்டு இருப்பா. என்ன பண்ணுறாவளோ எது பண்ணுறாவளோ, போயிருந்தா நாமளும் ஜாலியாக இருந்திருக்கலாமே வச்சிருக்கலாமே அப்படின்னு நம்மளை பற்றியே தான் நினச்சிட்டு இருப்பா பார்த்துக்க.
ஆமா பெரியம்மா.
ஓஹோ, இங்கே என்ன நடக்குது? ஏ அஞ்சு, என்னடி இந்த கோலத்துல நிக்கிற? ஆமா, நீ எங்க எப்படி, நீ எப்படி இங்க வந்த? நான் வர்றது இருக்கட்டும், இது என்ன இது, இங்க என்ன நடக்குது? அஞ்சு எங்க எங்கன்னு கேட்டதுக்கு ஏதோ வெளியூர்ல இருக்கா, சொந்தக்கார வீட்டுல இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, நீ இது என்ன இங்க இருக்கா? என்ன இது ஏதோ மனக்கோலத்துல புது பொண்ணு கணக்கால நிக்கிறான். என்ன நடக்குது முதல்ல என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லுடி அஞ்சு. என் பையன் எங்க? என் பையனை 2-3 நாள் ஆளையே காணும், எங்கே இருக்கான்? உனக்கு தெரியாம இருக்காதுடி அஞ்சு. ஒழுங்கு மரியாதை என் பையன் எங்கே இருக்கான்னு என்கிட்ட சொல்லிடு. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இந்தம்மா சோனி, என்ன நடக்குது இங்க? ஏன் அஞ்சு, நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன்டி, நீ எனக்கு உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்டி என் மருமகளா, தயவு செஞ்சு சொல்லிருமா. என் பையனே காணும், இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, நீ ஏதோ பொண்ணு கணக்காக நிற்கிற. என்ன கல்யாணம் எதுவும் உனக்கு பண்ணுறாவளா? சொல்லுடி, உனக்கு கல்யாணம் நடக்குதா? கல்யாணம் யாரும் பண்ணி வைக்கிறாங்களா? சொல்லு. நீ அவ்வளோ சீக்கிரம் என் பையனை மறக்க மாட்டியே, எப்படி நீ என் பையனை மறப்ப? மறந்துட்டு எப்படி நீ கல்யாணத்துக்கு ஒத்துப்ப? சொல்லுடி, சொல்லு. நீ ஒத்துக்க மாட்ட, எனக்கு தெரியும். என் பையனை தான் உனக்கு பிடிக்கும். நீ ஏன் எப்படி என் பையனை டக்குன்னு மறந்துட்டு நீ வேற ஒரு கல்யாணத்துக்கு நினைப்ப? நினைக்க மாட்டில்ல, அப்படிலாம் இருக்காது. நான் சொல்லுடி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. பேசிட்டே இருக்கல்ல. ஏய் வாய மூடு. என்ன ஏன் நான் கேட்டுட்டு இருக்கேன், என் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்க? இங்க என்ன நடந்தா உனக்கு என்ன, ஏது நடந்தா உனக்கு என்ன? அம்மா, நீ எப்படி இங்க வந்த முதல்ல அதை சொல்லு. எப்படி இங்க வந்த? எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தியா நீ? எங்க பின்னாடியே வந்தியா நீ? இங்க எப்படி வந்த, எதுக்கு வந்த, எந்த மாதிரி வந்தேங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. இங்க என்ன நடக்குது, இவ ஏன் இப்படி நிக்கிறா, இவ கழுத்து ஃபுல்லா என்ன நகை, பட்டு சாரி, என்ன நடக்குது எனக்கு அதை முதல்ல சொல்லுங்க. அதோட என் பையனை 2-3 நாளாக காணும். என் பையன் எங்கே இருக்கான்னு உங்க எல்லாருக்கும் தெரியாம இருக்காது. மரியாதையை உங்கள்கிட்ட கேட்குற சொல்லிடுங்க. நான் கேட்கவா இல்லை என் பின்னாடி போலீஸை வர சொல்லியிருக்கேன், போலீஸ் மூலியமா உங்கள்கிட்ட நான் கேட்கவா? ஏய் யாரை வேணாலும் வர சொல்லு. என்ன போலீஸ்னா நாங்கள் பயந்துருவோம் நினச்சியா? சோனி மாமா கூப்பிடு, ஷீலா மாமா கூப்பிடுறே, ஷீலா சரவணன் தம்பி அருண் எல்லாரையும் கூப்பிடு. வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா இவ. அருண் தம்பி, அருண் தம்பி, உங்க அண்ணனை கூட்டிட்டு உங்க அப்பாவை சரவணன் தம்பிலாம் கூட்டிட்டு வாங்க இங்க ஒரு நிமிஷம். இந்த விக்கி பையனோட அம்மா வந்துருச்சு, என்ன ஏதுன்னு வந்து கேளுங்கப்பா. சீக்கிரம் இங்க வாங்க, ஒரு நிமிஷம் டக்குன்னு வாங்க. என்னடி உன் பிரச்சனை? எதுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீ வந்த இங்க? நீ தான் வீட்டுக்கு வந்தீல, உங்களை உன்னை அங்கே அமுச்சு வச்சிட்டோம்ல, திருப்பி எதுக்கு எங்க பின்னாடி இங்கே வந்த? நாங்கள் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம், சாமி கும்பிட வந்திருக்கோம், நீ எதுக்கு கேட்குற?
அது என்ன ஐயர் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நீ என்ன கோவிலுக்கு வந்திருக்க சாமி கும்பிட்டு வந்திருக்கன்ற? இல்ல இல்ல, இது இங்கே ஏதோ நடக்குது, ஏதோ நடக்க போகுது, எனக்கு நல்லா புரியுது. என்கிட்ட ஏதோ மறைக்கிற. மரியாதை உன்கிட்ட கேட்குறேன், என்கிட்ட உண்மையை சொல்லிடு, இல்லை என்ன நடக்கும்னு தெரியாது. இங்கே ஒன்றும் நடக்கல, அது வேற யாரோ எங்கள் சொந்தக்கார கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகலான்னு தான் நாங்கள் வந்திருக்கோம். நீ போ வெளியில, சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பு.